Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் வஜனை வந்தாங்க. அப்போ வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயும் குடிலும் செஞ்சு வச்சிருந்த வீடியோ போட்டுட்டு அதில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ எப்படி செஞ்சேன்னு தெரியணும்னா கமெண்டில் சொல்ல சொல்லியிருந்தேன். ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸும் வந்திருந்து, தென் எனக்கு பர்சனலாகவும் மெசேஜும் பண்ணியிருந்தாங்க ஒரு sister, sister please Xmas tree making video போடுங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு வேண்டி தான் பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு. அவங்களுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ. தென் நிறைய பேருக்கு கடையில் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், சரி நம்ம வீட்டில் இல்லையேன்னு கேட்டு ரேட்டு போய் கேட்கும்போது வந்து ஒரு 500 ரூபா, கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து 500 ரூபாயெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸில் வந்து நம்ம வந்து அழகான ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ செய்யலாம். தென் எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறதையும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டு கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சே நீங்கள் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நவம்பர் லாஸ்ட்டு 2 வீக்ஸ் முன்னாடியே கடைகள்ல எல்லாம் இது மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் நிறைய தொங்கும். அந்த டெக்கர் வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு அழகான கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ண போகிறோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் பண்ணி வச்சுருந்த, ஏற்கனவே நான் பண்ணி வச்சுருந்தேன் வீட்டில். அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி காலேஜ் டேஸில் பண்ணது. ஸோ இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வச்சு தான் நான் இன்றைக்கி அழகான ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் 2 டைப்பில் வாங்கியிருக்கேன் பாருங்கள். ஒன்று வந்து நிறைய ஃபர் இருக்குது, இன்னொன்று வந்து கொஞ்சோண்டு ஃபர் இருக்குது. நிறைய ஃபர் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா, கொஞ்சமாக இருக்கிறதுல 30 ரூபா ரேட்லையும் இருக்குது, 40 ரூபா ரேட்லையும் இருக்குது. நான் 30 ரூபா ரேட்டில் வாங்கியிருந்தேன். தென் பூ கட்டுற கம்பி, நீங்கள் கடைகளில் கேட்டால் பூ கட்டுற கம்பி கிடைக்கும். இந்த கம்பி வச்சே பண்ணலாம். ஆனால் இந்த அளவுக்கு பெருசாக பண்ணணுன்னா வேறு கம்பி தான் வேணும். இது இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒரு 200-300 ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு அழகான ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ணலாம். பார்த்தீங்கன்னா கடைகளில் கிடைக்கும். 2 ரூபாய் தான் இந்த கம்பி. உங்களுக்கு தேவைக்கு வாங்கிக்கோங்க. தென் நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே பண்ணி வச்சுருந்தது இந்த கம்பியால் தான். இது வந்து துரு பிடிக்காது, ஸ்டீல் கம்பி. ஸோ நான் இது வச்சு தான் ஆல்ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் காலேஜ் டேஸில் வந்து Christmas tree making competition எல்லாம் நடந்துருச்சு. ஸோ அதுக்காக நான் அப்போவே இந்த கம்பியெல்லாம் வாங்கினேன். தென் கொஞ்சோண்டு கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி நான் வாங்கினதெல்லாம் கிஃப்டி குட்டி வாங்கி எடுத்து வச்சு விளையாடி அப்படியெல்லாம் போயிட்டு, ஸோ கொஞ்சோண்டு கிஃப்ட் ஐட்டம்ஸ் கூட வாங்கினேன். ஆனால் நிறைய கிஃப்ட் போட்டால் தான் இதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் பாருங்கள் கம்மல் மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் வச்சு விளையாடிட்டு இருந்தேன் இதை வச்சு சின்ன பிள்ளை மாதிரி. தென் நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கம்பில் தான் சுற்றியிருப்பேன். தென் அதை வந்து ஒரு சின்ன ஒரு கல்லில் தான் எடுத்து வச்சு எப்படியெல்லாமோ மறைச்சி வச்சுருந்தேன். அதுக்கு ப்ராப்பராக ஒரு ஸ்டாண்டு கிடையாது.
இது வந்து நான் காலேஜ் டேஸில் பண்ணதுனால நான் அப்படியே கொண்டு வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக கொஞ்சம் கிஃப்ட்ஸ் மட்டும் வாங்கி வச்சு கொஞ்சம் கூட ஆல்டர் பண்ணியிருந்தேன். இந்த கல்லுக்குள்ளாடி தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் ஒரு சைடு சரிஞ்சு ஒடிஞ்சு அப்படியெல்லாம் போகும். இருந்தாலும் எனக்கு அந்த ஐடியா தோணவே இல்லை. அப்புறமா தான் என்னோடய சிஸ்டர் வந்து அவங்க சேனலில் போட்டிருந்தாங்க. தென் இது பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்டு தான். நம்ம ரீல்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு மொபைல் ஸ்டாண்டு யூஸ் பண்ணியிருப்போம். ட்ரைபேடு அதுதான் ஒடிஞ்சிருச்சு. எனக்கு மேலே உள்ள ரிங் லைட்டு ஒடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஃபார்மேட்டில் தான் நான் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீக்கு கம்பி வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து 16 இன்ச்சு வந்து எடுத்திருந்தேன் நீளம். நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அப்படி வச்சுக்கோங்க. தென் ஸ்டாண்ட் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டில் இருக்க பூ தொட்டி இருக்குன்னு தெரியுமா, செடி நட்டிருப்பீங்கள தொட்டி, அது மாதிரி உள்ள பிளாஸ்டிக் தொட்டியில் கூட நீங்கள் மண்ணில் ஊனி கூட வைக்கலாம். அதுவும் அழகாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கீழே இருந்து மேலே போங்க. இப்போ நீங்கள் 16 இன்ச்சுக்கு கம்பி எடுத்தீங்கன்னா அடுத்து 12 அந்த அளவுக்கு 4 இன்ச்சு குறைச்சி இல்லைன்னா 2 இன்ச்சு குறைச்சி குறைச்சி அப்படி போங்க. அப்போ அழகான கோன் ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்கும். நான் 16 இன்ட்டு 2 எடுத்திருக்கேன். ஏன்னா நான் இதை ரெண்டாக மடித்து கட்ட போகிறேன். உங்களுக்கே தெரியும், 2 கம்பியை எடுத்து நான் இதை கட்டுறேன். அப்போ நான் 38 இன்ச்சஸுக்கு எடுத்திருந்தேன். அடுத்து கட்டிங் பிளேயர் வச்சு நான் சுற்றுறேன். ஏன்னா நான் வந்து ஸ்டீல் கம்பி எடுத்திருந்தேன். அந்த பூ கட்டுற கம்பின்னா நம்ம கையாலே சூப்பராக வந்து டைட் பண்ணலாம். பூ கட்டுற கம்பியாக இருந்தாலும் கூட நீங்கள் சிங்கிளாக விடாதீங்க, ரெண்டாக விட்டுக்கோங்க. தென் இதுக்கு இடையில லீஃப் மாதிரி கொடுக்கறதுக்கு நான் பூ கட்டுற கம்பி தான் எடுத்திருக்கேன். அதை இப்படி நாலாக மடித்து எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த நாலாக மடித்ததுக்கு சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இது மாதிரி ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகான லீஃப் மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த ஒரு ஸ்டாண்டில் 4 கம்பி நான் சுற்றி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பெட்டல் தான் ஆகிடுச்சு. இப்போது இது மாதிரி 4 பெட்டல் நான் வந்து அழகாக விரித்து வச்சதுக்கப்புறமா அதில் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வந்து கொடுக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து கம்பியை வந்து நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பூ கட்டுற கம்பி எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 12 இன்ச்சஸுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நீளம் நான் கரெக்டாக அளந்து பார்க்கல. ஸோ அதிலிருந்து கம்மி பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அழகான ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ நீங்களே பண்ணலாம். இப்போ கடைகள்ல எல்லாம் கேட்குறப்போ நம்ம பார்க்குறப்போ அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்திங்கன்னா ரொம்ப கேப் விட்டு தான் இருக்குது. இந்த அளவுக்கு ஃபினிஷிங்கில் இருக்காது. அதே டைம் நம்ம கையால் செய்யும்போது நம்ம செய்தோன்னு உள்ள ஒரு ஹாப்பினஸும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களா 4 கம்பி நான் வச்சுருக்கேன். 4 கம்பிக்கும் இது மாதிரி பெட்டல்ஸ் மாதிரி எடை எடையாக கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் டெக்கர் வந்து நம்ம சுற்றி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் நடுவில் வச்சுருக்க பெரிய கம்பிக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபாயில் இருக்க டெக்கர் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபர் இருக்குது. ஸோ நல்லா ஃபில் ஆன மாதிரி இருக்குது, கேப் கிடக்கிற மாதிரி தெரியாது. தென் இடையில பார்த்தீங்கன்னா அந்த பெட்டல் இடையில நான் அட்டாச் பண்ணேன் தெரியுமா லீஃப் மாதிரி, அதுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஐட்டம்ஸ் வாங்கினா போதும். தென் ஒவ்வொரு பெட்டலுக்கும் இது மாதிரி நான் கொடுத்து எடுத்தேன். ஃபைனல் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் முழுக்க இருந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறப்போ சூப்பராக இருக்குது. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ஒரு அவுட்புட் கிடைக்கும். இதை நீங்களாகவே செஞ்சு வச்சதுக்கு அப்புறம் பாருங்கள், அதோட ஹாப்பினஸ்ஸே வேறு. தென் அடுத்த பெட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் எடுத்திருந்தேன்.
உங்களுக்கே தெரியும், 30 இன்ச்சஸில் கம்பி வெட்டி எடுத்தேன் நீளத்துக்கு. அதை ரெண்டாக மடித்து எடுத்தேன். அப்போ 15 இன்ச்சு வரும். ஃபஸ்ட் நான் 16 எடுத்தேன், அடுத்து 15. நிறைய கொஞ்சம் குறைச்சது மாதிரி குறைச்சி குறைச்சி அப்படி வரும்போது கரெக்டான ஒரு ஷேப் கிடைக்கும். அதுக்காக தான் இப்போது நான் எல்லாத்தையும் ஒரே டைம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லைன்னா நம்ம சைஸ் மாறும். ஸோ நான் வந்து பூக்கட்டுத கம்பி எடுக்காதனால தான் கட்டிங் பிளேயரில் இப்படி கட் பண்ணி எடுக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பூ கட்டுற கம்பியை எடுத்துக்கோங்க, அதுவும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த லேயரும் நான் வச்சாச்சு பாருங்கள், கெட்டியாச்சு. இப்போ பெட்டல்ஸ் கூட கொடுத்து எடுத்ததுக்கு அப்புறமா டெக்கர் மட்டும் நம்ம அதில் சுற்றி விட்டால் போதும். டெக்கருக்கு உள்ளாடியும் ஏதோ ஒரு சின்னதாக மைன்யூட்டாக ஒரு கம்பி தான் இருக்குது. ஸோ அதுவும் நமக்கு ஈஸியாக சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குது. கலந்தொன்றும் வரல. எனக்கு குட்டி பாப்பா வேறு இருக்காங்க. ஸோ கலண்டதும் வரல. பூக்கட்டுத கம்பி கொஞ்சம் 5 கம்பி தான் வாங்கிட்டு வந்தேன். 10 ரூபா 5 கம்பி. நான் அதிகமாக வாங்கியிருந்தால் அதுலேயும் ஃபிட் பண்ணியிருக்கலாம். பட் அதுக்கு பத்தாதனால தான் நான் ஒரு இடத்துல வந்து நார்மல் கம்பி கொடுத்துருக்கேன். அது கொஞ்சம் வளைஞ்சிருக்கு. அடுத்து நான் டெக்கர் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா தான் இருக்குது. இப்போ இதுலேயும் நான் ஃபுல்லாக சுற்றி எடுத்தேன். பெரிய அளவுக்கு 50 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா இன்னும் நெருக்கமாக வரும். இல்லைன்னா நீங்கள் 30 ரூபாய்க்கு வாங்கினா கூட இது மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறப்போ நம்ம கடைகளில் இருக்கிற மாதிரி உள்ள ஒரு அவுட்புட் கிடைக்கும். இது கொஞ்சம் நெருக்கமாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. தென் ஒவ்வொரு பெட்டலாக நான் விரித்து விரித்து விட்டுருந்தேன். ஏன்னா கேப் இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம ஃபில் பண்ணி விட்டால் மட்டும்தான் அழகான ஒரு அவுட்புட் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு எவ்வளோ ரூபாய் ஆகும்னு நினச்சிங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் லாஸ்ட்டு வந்து இதுக்கு எவ்வளோ ரூபாய் ஆச்சுன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் வந்து இவ்வளோ ஹைட் இருக்குது. உங்ககிட்ட ஆல்ரெடி இது மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது குச்சியில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இது மாதிரி நான் ஆல்ரெடி வீட்டில் செஞ்சு வச்சுருந்ததை வந்து அந்த ஸ்டாண்டுக்கு உள்ளாடி நான் போட்டுட்டேன். அதில் ஒரு சின்ன ஒரு ஹோல் இருந்து அதில் போட்டுட்டேன். ஆனால் இதுலேயும் வந்து நிறைய இடத்துல வந்து கேப் இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃபில் பண்ணி எடுத்தேன். இப்போது இந்த அளவுக்கு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ணணுன்னா கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா 1000 ருபீஸ் கேட்பாங்க. பட் நீங்களாவே பண்ணிங்கன்னா ஒரு 500 ருபீஸில் கண்டிப்பாக பண்ணலாம். தென் கிஃப்ட் ஐட்டம்ஸ் அதுக்கு வெளியே தான் வாங்கணும். இப்போ கேப் இருக்கிற இடத்துல எல்லாம் 30 ரூபாய்க்கு வாங்கியிருந்த அந்த டெக்கர் வந்து பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை ஃபில் பண்ணி விட்டுருந்தேன். நான் ஃபஸ்ட்டு குட்டியாக செஞ்சேன் தெரியுமா, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு வந்து எவ்வளோ நான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு 50 ரூபாய்க்குள்ளது வாங்கினேன் 100 ரூபா. அடுத்து ரெண்டு 30 ரூபாய்க்குள்ளது வாங்கினேன் 60 ரூபா. 160 ரூபாய்க்கு அவ்வளோ கிடச்சிருந்து. பட் நீங்கள் மேலேருந்து கீழே பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, கீழேருந்து மேலே பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, ஃபஸ்ட்டு டெக்கரை வாங்கி வச்சுட்டு நீங்கள் அடுத்து பண்ணுங்க. தென் குட்டி குட்டியாக நான் எங்குமே ஃபில் பண்ணி விட்டுருந்தேன். அடுத்து அந்த பெட்டல்ஸ் எல்லாம் விரித்து விட்டதுக்கப்புறமா பாருங்கள், என்னை விட ஹைட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு பெருசாக நான் ஃபஸ்ட்டே பண்ணி வச்சுருக்கலாமோ அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா பஜனை எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. தென் நான் கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டம்ஸும் வாங்கி வச்சுருந்தேன். நிறைய கிஃப்ட்ஸ் போட்டால் தான் நல்லா இருக்கும். இதுவும் ஒரு பக்கம் தான் இருக்குது, பேக் சைடெல்லாம் முழுக்கையாக தான் இருக்குது. இனி வரும் நாட்கள்லாம் வாங்க முடிஞ்சால் நான் வாங்கி ஃபில் பண்ணுவேன். அப்புறமா இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு ஃபில் பண்ணதுக்கப்புறமா அழகாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்து. நான் ஸ்கூல் படிக்கிறது இப்போ எல்லாம் ஒவ்வொரு வீட்டில் இது மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்போ பஸ்ஸில் எல்லாம் போகிறப்போ நான் பார்த்துட்டே போவேன், ஐயோ நம்மளால் இது வாங்க முடியலையே. அப்போ எல்லாம் நான் நினைப்பேன் நிறைய ரூபாய் இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். தென் இதை நம்ம நம்பி எப்படி பண்ணுறதுன்னு ஒரு தயக்கமே இருக்கும்.
அதனால் நான் பண்ணுறதே கிடையாது. அதுக்கப்புறம் காலேஜ் டேஸில் தான் நானாகவே கொஞ்சம் ரூபாய் ஏர்ன் பண்ண தொடங்கினேன். ஸ்டிச்சிங் ஆகட்டும், டியூஷன் எடுப்பேன், அப்படி நானாகவே ரூபாய் கூட்டி இதெல்லாம் செஞ்சு பார்த்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. தென் கிறிஸ்மஸ் ஸ்டார் செய்கிறதுக்கும் எனக்கு தெரியும். ஸ்டார் மேக்கிங் வீடியோ வேணும்னா நீங்கள் கேளுங்க. தென் நானும் குட்டி பாப்பாவும் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தோம். கிஃப்டி குட்டி ஸ்கூலுக்கு தான் போயிருந்தாங்க. ஃபைனல் லுக்கை பாருங்கள், அழகாக இருந்துச்சு. ஸ்டாண்ட் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஸ்டாண்ட் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக செடி தொட்டியில் கூட வைக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி ஒரு கல் வச்சு எதில் அது உங்களுக்கு என்ன க்ரியேட்டிவாக தோணுதோ அதில் கூட நீங்கள் பண்ணலாம். நீங்கள் பண்ணுனா அதோட ஹாப்பினஸ் உங்களுக்கு தனியாக ஃபீல் ஆகும். தென் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் போட்டதுக்கப்புறமா ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ உங்கள் கிறிஸ்மஸையும் நீங்கள் இது மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ணி அழகுபடுத்துங்க. தென் இதை வந்து நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கடையிலேருந்து வாங்குறதை எப்படி நம்ம சேவ் பண்ணி நெக்ஸ்ட் இயருக்கு யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி நெக்ஸ்ட் இயருக்கும் யூஸ் பண்ணலாம். கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி பிளாஸ்டிக் கவரில் போட்டு நீங்கள் வச்சா போதும். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா 2000 ரூபாய் கொடுக்கணும். அதே ஆனால் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்தீங்கன்னா 500க்கு உங்களால் செய்ய முடியும். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.